எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த 26 நபர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திய இந்து மகா சபா அமைப்பினர். அண்மையில் சில தினங்களுக்கு முன்பு காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காம் சுற்றுலா பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் நம் நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 26 சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால் கொடூரமாக சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உலகம் முழுவதும் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில், இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு எதிராக உலக நாடுகளும் கண்டனங்களை தெரிவித்து வந்த சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த 26 நபர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை பழங்கானத்தம் ரவுண்டானா பகுதியில் அகில இந்திய இந்து மகா சார்பில் இளைஞர் அணி பொதுச் செயலாளர் இளவரசன் முன்னிலையில் மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ் குமார் தலைமையில் இந்து மகா சபா மாநில அமைப்பாளர் அண்ணாதுரை ஜி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த 26 இந்தியர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்வில் இந்து மகா சபா மதுரை மாவட்ட ஆன்மீக பிரிவு செயலாளர் சுகுமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சதீஷ்குமார், பெண்கள் உட்பட 80 மைனஸுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
அண்டையா?
என் பேர் கு அண்ணாதுரைஜி. நான் இந்து மகாசபை கட்சியுடைய மாநில அமைப்பாளர். ஜம்மு காஷ்மீரில் பகல்மான்ற மாவட்டத்தில் சுற்றுலாத்தலமான அங்கே தேனிலவு அதுக்கு போன அப்பாவி இந்துக்களை கொடூரமான இந்த பயங்கரவாதிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதை அகில இந்திய இந்து மகாசபா வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு ஈவு இரக்கமின்றி இல்லாமல் அப்பாவிகளை சுட்டு கொண்டதை அகில இந்திய இந்து மகாசபா வன்மையாக கண்டிக்கிறது. இந்த குற்றவாளிகளுக்கு மத்திய அரசு தலையிட்டு தகுந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டும்.
இதுபோல் இனிமேல் இப்படி ஒரு அசம்பாவிதம் இந்துக்கள் நடக்கக்கூடாத அளவுக்கு இந்த மத்திய அரசு இந்தியாவை இராணுவ கட்டமைப்பில் கொண்டு வர வேண்டும். இப்போ மற்ற நாட்டுகளெல்லாம் போலீஸ் காவல்துறை எல்லாம் இருந்தும் இவ்வளோ பெரிய கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள கட்சிக்காரங்கன்ற மனித நேயம் இல்லாமல் பேசுகிறாங்க. ஒரு இந்தியாவுடைய இராணுவத்தை அந்த உடை போட்டு கொண்டு தான் வந்து சுட்டு கொண்டாருன்னு சொல்லி ஈவு இறக்கலாமை ஒரு இந்திய இராணுவத்தை இழிவுபடுத்தி பேசுகிற கைரவர்களை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். நம் இந்த தேசத்தின் ஒற்றுமைக்காக எல்லோரும் இப்படி ஒரு நிலைமையை கண்டு இன்னைக்கு இந்தியாவே கண்கலங்கி நிற்கிறது. இதுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இதுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று அகில இந்திய இந்து மகாசபா நம்புகிறோம். இதுக்கே காவல்துறையை இது உயிர்நீத்த அனைவருக்கும் அகில இந்திய இந்து மகாசபா கண்ணீரும் கலக்கத்தோடு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய எங்கள் மதுரை மீனாட்சியும் சொக்கநாதரையும் நாங்கள் வேண்டிக்கிறோம். கு அண்ணாதுரைஜி, மாநில அமைப்பாளர், இந்து மகாசபா.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.